Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தோன்னா, கடைசி லாஸ்ட் வீடியோவில் வந்து புரட்டாசி மாத ராசி பலன் மேஷ ராசிக்கு பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பதிவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான யோகத்தை கொடுக்க போகுதா அல்லது என்ன பிரச்சனை கொடுக்க போகுது, இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோன்னா இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். இடமாற்றம் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோங்க, வாடகை வீடு அமையலை அல்லது ஒரு ஊர் மாற்றம் செய்யக்கூடிய நிலை அமையலை, இந்த மாதிரிலாம் வந்து எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் வந்து ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். அடுத்து இந்த வியாபாரம் தொழில் செய்கிறவங்க வந்து ஒரு மந்தத்தன்மை அப்படிங்கிறது இருந்தாலுமே பணவரவு வந்து திருப்தியாக தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இப்போ கடைக்கு வராங்க அப்படின்ற பட்சத்தில் நிதானமாக பேசுங்க, கோவப்படாதீங்க, அவசரத்தை காமிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து தொழிலில் நல்லா ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மனம் வந்து நிம்மதி இல்லாமல் ஏதாவது ஒன்று நடக்காததை நடந்துருமோன்னு ஒரு சிந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும், சிந்திச்சுட்டே இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்ததாக இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்தோன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து யார்கிட்டையும் வந்து பொய் பேசக்கூடாது, அதே போல் மறைத்து பேசக்கூடாது உங்களை நம்பி இருக்கிறவங்க கிட்ட. ஸோ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா வந்து தேவையில்லாத ப்ராப்ளம்லேருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா இந்த எதிரி தொல்லை, எதிரிக வந்து இந்த மாதத்தில் பலம் அடைவாங்கன்னே சொல்லலாம். ஸோ அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. உடல் ஆரோக்கியத்துலேயும் கூடுதல் எச்சரிக்கை தேவை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்ததாக இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு பார்த்தோன்னா இந்த புரட்டாசி மாதமானது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். அதே போல் கஷ்ட நஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு ஒரு சாமர்த்தியமாக செயல்பட்டு நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்க போகிறீங்க. நீங்கள் செய்கிற வியாபாரமும் சரி உத்தியோகமும் சரி சிறப்பாக அமையும். அடுத்ததாக மிருகசீரிஷம். இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பெருகிட்டே போகும், அதே போல் செலவுகளும் கூடிட்டே வரும். இதுதான் ஒரு சின்ன பிரச்சனை இந்த புரட்டாசி மாதத்தில். அதனால் எதுலேயுமே எது தேவை எது தேவையில்லைன்னு சிந்திச்சு செலவு பண்ண வேண்டியது அவசியம் இந்த காலகட்டத்தில். அடுத்ததாக பார்த்தோன்னா மனம் மன அழுத்தம் இவ்வளோ நல்லா இருந்திருக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் மனம் ஒரு வகையாக புத்துணர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். மனதுக்கு புதுசாக வந்து தெம்பு வந்த மாதிரி உணர்வீங்க. அடுத்தது நோயால் இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு குணமடைஞ்சு வீட்டுக்கு திரும்பி வர சூழ்நிலை இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. ஆரோக்கியமும் மேம்படும்.
ஸோ இந்த ரிஷபராசிக்காரங்க பொதுவாக என்ன பரிகாரம் செஞ்சால் புரட்டாசி மாதத்தில் மேலும் சிறப்பான பலன்களை பெற போகிறீங்கன்னு பார்த்துருவோம். உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்னன்னு பார்த்தோன்னா, ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்து வகையான தடங்களும் சரி நிவர்த்தி ஆகும். ஸோ இதுதான் உங்களுடைய புரட்டாசி மாத பலன்கள். ஸோ இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.